ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்கை மீன் எப்படி க்ளீன் பண்ணுறதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். திருக்கை மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து எப்போயுமே மீன் வாங்கிட்டு வந்து நான் வந்து வீட்டிலே தான் க்ளீன் பண்ணுவேன். நான் எனக்கு க்ளீன் பண்ணுற வீடியோ வந்து எனக்கு க்ளீன் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து நம்ம அங்கே க்ளீன் பண்ணுறது வந்து இங்கே வந்து ஒன் கேஜிக்கு வந்து நாற்பது ரூபா வாங்குவாங்க மார்க்கெட்டில் வந்து. நம்ம எதுக்கு அதை வந்து நம்ம அங்கே கொடுத்துட்டு நம்மளே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணுறது வந்து நமக்கு பிடிச்சமான விஷயம். அதுக்காக தான் நான் வந்து நானே வாங்கிட்டு வந்து இங்கே க்ளீன் பண்ண போகிறேன். இது வந்து மேலே இருக்க அந்த வந்து சொர சொரப்பு பகுதி வந்து நல்லா கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போனா தான் அந்த அழுக்குகள்லாம் வெளியே வரும். இங்கே பாருங்கள், கீரை கீரை அந்த வந்து அந்த மேலே இருக்க கசடெல்லாம் வெளியே வருது. நான் இதுக்கு வந்து ரெண்டு நைஃப் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுமே வந்து நல்லா கொஞ்சம் பதமாக இருக்கும். ஆனால் அதை வச்சு இதை கட் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த திருக்க மீன் வந்துட்டு. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நான் கட் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே நான் வந்து மீன் வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் கட் பண்ணுவேன். இன்றைக்கி திருக்க மீன் இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம், எப்படி இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த திருக்க மீனில் வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மீன்னாலே ரொம்ப நல்லது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிக அதிக ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. திருக்க மீனில் பார்த்திங்கன்னா வந்து தாய்ப்பால் கொடுக்குறவங்க அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பால் சுரக்கும். அது மாதிரி கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த மீன் சாப்பிட்லாம். நிறைய கால்சியம் இருக்குது, நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அது மாதிரிக்கே வந்து வைட்டமின் டியிலேருந்து வைட்டமின் பி டுவெல் எல்லாமே எல்லாமே இந்த மீனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரிக்கு வந்து கால்சியம் நிறையா இருக்குதுன்னா நம்ம கை கால் எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து கன்சீவாக இருக்கிறவங்க இது ரொம்ப முக்கியமாக சாப்பிட்லாம். அது மாதிரிக்கு பால் கொடுக்குறவங்க, தாய்ப்பால் கொடுக்குறவங்க நல்லா சா நிறைய இதை சாப்பிட்லாம். நல்லா பால் ஊறும்னு சொல்லுவாங்க. பாருங்களேன், ப்ளட் என்ன கலரில் ரெட் கலரில் இருக்குது பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன். நான் மா மார்க்கெட்டில் போய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்ததுனால நல்லா சூப்பராக சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கு தான் இந்த மீன் வாங்கினோம். ஆஃப் கேஜி இது வந்து நல்லா நம்மளே வீட்டில் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மேலே இருக்க அந்த அழுக்குகள்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து கீழே சுரண்டிட்டு நல்லா அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வழுக்கும், நம்ம கட் பண்ணும்போது ரொம்ப வழுக்கும். அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். இது நல்லா பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா அப்படியே பல பலன்னு இருக்குது பாருங்களேன். இந்த மீன் வந்து நல்லா கத்தியை வந்து நல்லா வந்து கொஞ்சம் பதமாக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லாட்டி நம்ம வந்து அருகாமனையிலேயே அறுக்கலாம், நல்லா டக்குன்னு அறுத்துடலாம். ஏன்னா இந்த மீனை பார்த்தாலே எல்லாருக்கும் ஒரு மாதிரி தான் இருக்கும், என்ன இது மீனா அப்படின்லாம் எங்கள் எங்கள் ஊர் சைடில் அது கேட்பாங்க. ஆனால் அந்த மீனில் அவ்வளோ நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குது. அது மாதிரிக்கு வந்து கெட்ட ரத்தத்தெல்லாம் வெளியேற்றும். நல்லா வந்து நல்ல கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி நல்லா நமக்கு வந்து உடலுக்கு நல்லா நல்லா புத்துணர்ச்சி கொடுக்கும். இந்த மீன் வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா இதோட பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள், அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கும். இது பார்க்க ஒரு மாணிக்கம் இருக்கும் இந்த மீன். அதை பார்த்து நம்ம இது பண்ணக்கூடாது. பாருங்களேன், நான் அந்த கத்தி அவ்வளோ அவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் அது வந்து இதை கட் பண்ண முடியலை. எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் ஓடிட்டாங்க. இது ரொம்ப நேரம் கட் பண்ணுற மாணிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானே தான் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், அப்படியே நம்ம வந்து கறி துண்டு மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நல்லா மட்டன் பீஸ் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மணிக்கு தான் அந்தோட இதோட துண்டுகள், அந்த மீன் துண்டுகள் இருக்கும். அங்கே பாருங்களேன், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கறி எப்படி சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்புமே வந்து நம்ம கரெக்டாக வச்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ரெண்டு சைடும் நேராக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து இப்போ வந்து வயிற்று பகுதியில் இது வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்கும். இது வரைக்கும் தலை, அதுக்கடுத்து வந்து வயிற்று பகுதி. இந்த காலை நம்ம கட் இந்த வாலை கட் பண்ணணும். இந்த வாலை ஃபஸ்ட் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வாலை கட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இந்த தலைக்கு அந்த கண்ணுக்கு முன்னாடி இருக்க பகுதியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டுமே வந்து அந்த தலைக்கு பின்னாடி இருக்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நடுவில் அந்த குறுக்கில் வந்து வெட்டிட்டேன். வெட்டினோடனே குடல் இருக்கும். அந்த குடலை வந்து நான் மூணு பீஸாக போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து வால் பகுதியோடத ஒரு இதாகவும், தலையை ஒரு இதாகவும், நடுத்தில் தான் குடல் இருக்கும். அந்த குடலை ஒரு இதாகவும் நான் பீஸ் போட்டேன். இப்போ இதில் வந்து நான் இருக்க அந்த இதில் அந்த கசடுகளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இனி பீஸ் போடணும். அடுத்து வந்து இது தலை. தலையை வந்து நம்ம நல்லா உள்ளே வெட்டி எடுத்து இதுக்கு வந்து செதில்கள் இருக்கும், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் குடல், இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இதை எடுத்துகிட்டு இனி வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நமக்கு ஏற்ற மணிக்கு நம்ம வந்து பீஸ் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் இருக்க அந்த அந்த தலையில் இருக்கிறத வந்து நம்ம கொஞ்சம் பார்த்து எடுக்கணும். ஏன்னா அதில் இருக்க அந்த செதில்கள், அப்புறம் வந்து அந்த மூக்கு, அந்த பல், இதெல்லாம் நம்ம வந்து எடுக்கணும். அப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எனக்கு பிடிச்ச மணிக்கு நான் பீஸ் போட்டுக்கிட்டேன். பீஸ் போட்டால் இந்த அளவுக்கு கிடச்சிது. இதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கணும். எப்படி வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்து நல்லா உப்பு, கல் உப்பு போட்டு நல்லா வரவி வரசி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா ரெண்டுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா மண் சட்டியில் கொர கொரன்னு நல்லா தேய்ச்சி எடுக்கணும். நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னா அந்த மஞ்சள் ஸ்மெல்லு நமக்கு வரணும். நான் தேய்ச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் வாஷ் பண்ண போகிறேன். வாஷ் பண்ணிவிட்டு நான் அந்த மணிக்கு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸ்டோர் பண்ணிவிட்டு நமக்கு எப்போ தலை குழம்பு வைக்க தேவையோ அப்போ எடுத்து நான் வச்சுக்கிடுவேன். ஆனால் அது வரைக்கும் நான் ஃப்ரீசரில் வச்சுருவேன். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மணிக்கு தான் க்ளீன் பண்ணணும் திருக்க மீன் வந்துட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை thank subscribe பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.